மக்களே, நம்ம இப்போ தொண்டி ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து நிற்கிறோம். ஃபிஷ் மார்க்கெட்டில் வாரியர்
போதுமா? வெட்டும் போகும்போது அந்த மீனில் கத்தி வைக்கும் போகும்போது அவ்வளோ சாஃப்டாக அதுவே கொண்டு போய் இதாக வெட்டிடும். அந்த அளவுக்கு உள்ள சாஃப்டான மீன் தான் கடவுரா.
காக்கா, இது நீங்கள் எப்படி நீங்கள் ரெகுலராக வந்து இங்கே தான் மீன் வாங்க வருவீங்களா?
ஆமாம்மா, இங்கே தான் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும்.
என்னென்ன மீன் மாதிரி? சரி சரி
அது போக பெரிய பெரிய மீன்லாம் இவர் தான் வெட்டுவார் கொஞ்சம்.
சரி சரி.
சும்மா கம கமவென கொதிக்கும் மீன் குழம்பு.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் என் நண்பர் ஆசிப் கிட்டேருந்து ஒரு ஃபோன் காலு. மச்சான், நீ தொண்டி மீன் மார்க்கெட்டுக்கு வா, ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிறாப்புல என்கிட்ட சொல்லியிருந்தாப்புல. சரி, நானும் என் நண்பர்களை கூட்டிக்கிட்டு நேராக வந்து மார்க்கெட்டுக்கு வந்து நான் போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, அது உண்மையிலே ஒரு பெரிய சம்பவம் தான். வாங்க, அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மக்களே, நம்ம இப்போ தொண்டி ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து நிற்கிறோம். ஃபிஷ் மார்க்கெட்டில் வாரியர் ஃபிஷ் மார்ட்டில் வந்து நிற்கிறோம். அவர் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கடவுரா அப்படிங்கிற ஒரு மீன் வந்து பங்கு போடுறதுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாப்புல. ஸோ அது எப்படி பங்கு போடுறாங்க என்னங்கிறாப்புல அந்த டீட்டெயில் பார்த்துக்குறோம். ஸோ அவரு கிட்ட வந்து இந்த கடை எவ்வளோ நாளாக இருக்குது என்னங்கிறாப்புல டீட்டெயில் வந்து அந்த கடையை பற்றி அவர் இன்ட்ரோ கொடுத்துருவாரு. சொல்லுங்க மச்சான், உங்கள் பேர், உங்கள் கடை டீட்டெயில்.
பேர் முகமது ஆசிஃப்.
சரி
நம்ம கடை பேருன்னு பார்த்தீங்கன்னா வாரியர் ஃபிஷ் மார்ட்.
சரி. ம்.
நம்ம வந்து என்ன சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறை, கொடுவா செங்கனி, சீலா, கடவுரா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஐட்டங்கள் தான் நம்ம வந்து எடுத்து முழுசாகவும் கொடுத்துருவோம்.
ம். சரி சரி.
அப்புறம் பங்கு போட்டும் கொடுத்துருவோம்.
எத்தனை வருஷமா மச்சான் கடை இருக்குங்க?
கடை நீங்கள் எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் தான் இந்த வேலையை நம்ம ஆரம்பித்தோம்.
சரி சரி
கொரோனாவில் ஒரு பெரிய அளவில் தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு, வேலை பொருளாதாரம் எல்லாமே. ஸோ அந்த நேரத்தில் வந்து எது தடை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்துன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், இந்த மாதிரி மீன் வகைகள்லாம் தடை இல்லாமல் இருந்துச்சு.
சரி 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 சரி
ஸோ அந்த டயத்தில் இதை யோசித்து இதை நம்ம பண்ணோம். இப்போ ரெகுலராக இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி. எப்படி
ஹோல்சேலாகவும் வந்து நம்ம ஒரு 2-3 பெட்டி விற்போம்.
சரி, எப்படி போயிட்டு இருக்கு?
ரீட்டெயிலில் ஒரு 30-40 50 ரூபா விற்போம். அலமதுல்லா பரவாயில்ல, நல்லபடியாக போயிட்டு.
சரி, ஓகே. மச்சான், நம்ம மார்க்கெட்டில் ஓரளவு நீங்கள் ஒரு கிலோ மீன்லேருந்து தான் கொடுக்குறாப்புல தெரியுது. நிறையா பங்கு மீன் சம்மந்தமாகவும் நமக்கு வாட்ஸ்அப்பில் வரும். பொதுவாக என்னென்ன மீன் வந்து அதிகமாக நீங்கள் பங்கு வைப்பிய? இப்போ என்ன பங்கு வச்சிருக்கிய?
என்னென்ன மீன் பங்கு வைப்போம்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டெய்லி வந்து பாறை மீன் பங்கு வச்சுருவோம்.
சரி
நம்ம தொண்டியில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து அது அதிகமாக விரும்புவாங்க.
சரி.
பாறை பங்கு எப்படியும் நம்மகிட்ட வந்து ஒரு 10-20 20 நமக்கு கால் பண்ணி பாறை பங்கு கேட்டுருவாங்க.
ம் ம் ம்.
அது போக பார்த்தீங்கன்னா இடையில வந்து அந்த மாதிரி கடவுரா பங்கு தான் நமக்கு இன்னும் கிடைக்காது.
ம்
என்னைக்காச்சும் அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு 2-3 தடவை அந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும்.
இந்த கடவுரா மீன் பங்கு.
அது நம்ம கடவுரா மீனுங்கிறது வந்து பெரும்பாலும் டெய்லியும் கிடைக்கிற மீன் கிடையாது.
சரி சரி.
அதனால வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயமாக அந்த மாதிரி போட்டுக்கிறது. ரெகுலராக பாரமா இது எப்போதாவது கிடைக்கும்.
எப்பாவது கிடைக்கும்.
ரெகுலராக பாறை பங்கு கொடுத்துருவோம். கொடுவாச்சங்கனி ஒரு வாரத்தில் 2-3 தடவை போட்டுருவோம்.
சரி
அப்புறம் சீலா அதுவும் ரொம்ப ரேரு தான்.
சரி சரி
அது ரேட்டு கூட இருக்கிறதுனால நம்ம எடுக்கிறது இல்லை.
சரி சரி.
இது ஓரளவுக்கு ரீசனபிளான ரேட்டாக இருக்குது. மக்கள் வாங்குற அளவுக்கு ஓரளவுக்கு ஏழையாக இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
ரீசனபுளாக இருந்தாலும் டேஸ்ட் வைஸ்லேயும் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் வைஸ்லேயும் பக்காவாக இருக்கும். சீலா விட இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டில்.
சரி சரி சரி.
அது வந்து உங்களுக்கு குழம்புக்கும் நல்லா இருக்கும், ஸோ வறுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
கடவுராவை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச மக்கள் கண்டிப்பாக வாங்குவாங்க கடவுரா மீன்.
சரி.
ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. பாறையை விட டேஸ்ட்டு, சீலா விட டேஸ்ட்டு, குருவாச்சங்கனை விட கடவுரா டேஸ்ட்.
எத்தனை மணிக்கு மச்சான் நம்ம மார்க்கெட்டிங்? நீங்கள் எத்தனை மணிக்கு இருக்குது, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், எத்தனை மணிக்கு நீங்கள்?
நம்ம ஒரு 5 மணிக்கு நம்ம வருவோம்.
சரி
காலையில் 5 மணிக்கு வந்து ஹோல்சேல் வியாபாரம் ஒரு 2 பெட்டி கொடுத்துருவோம்.
சரி
அப்புறம் ப்ளஸ் நம்ம இருக்கிற ரீட்டைல் வியாபாரம் தான் பார்ப்போம்.
சரி சரி
11, 12 மணி வரையும் நம்ம இங்கே இருப்போம்.
சரி. ஹோல்சேல்னா நீங்கள் பக்கத்தில் வெளியூர்லேருந்து?
ஆமாம், பக்கத்தில் வெளியூர்லாம் வரக்கூடிய வியாபாரிகள் இந்த விலை மீன் பாறைன்னு சொல்லிட்டு அவங்க மொத்தமாக எடுப்பாங்க.
சரி சரி
அவங்களுக்கு ஒரு 30, 50 கிலோ 60 கிலோ நம்ம 10 ரூபா 20 ரூபா லாபத்தில் கொடுத்துருவோம்.
சரி சரி.
அது போக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இது ஒரு ரீட்டைலாக வந்து ஒரு கவுண்டர் வச்சு நம்ம பண்ணுவோம்.
ரீட்டெயிலாக தனியாக ஒரு கவுண்டர் வச்சு போட்டு நல்லபடியாக போயிட்டு இருக்குல்ல.
நல்லது
சிறப்பு
மச்சான்.
மச்சான். பாய் இப்போ மேலே உள்ள செதில்லாம் நீக்கிட்டு இருக்காப்புல. சரியா? அவரு வெட்டுற ஒரு சுச்சுவேஷனுக்கு வரட்டும். சரியா? வெட்ட ஆரம்பிச்சது என்ன பண்ணிடுவோம், சின்ன சின்ன கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிடும். ஓகே பாய், முடிஞ்சா கத்தி வச்சிடலாமா?
நம்ம வீடியோ எடுக்கிறதுக்குன்னா எங்களுக்கு முக்கியமான வந்து வாங்கிட்டு போயிருந்தீங்க. போதுமா?
பாய் ஸ்டார்ட் பண்ணிட்டாப்ல. க்ளோஸ் விட போ மச்சான். அப்படி பாய், நீங்க நார்மலா வெட்டுறதை விட கொஞ்சம் டைம் எடுக்கும். எங்களுக்காக பொறுமையா பண்ணிடுங்க, அழகா பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணிருங்க
பாம்பு
மச்சான். வா. ஆமா, க்ளோஸ் பண்ண போவா. க்ளோஸ் கீழே வச்சிரு. கீழே போட்டுருவா ஒரு சார்.
கொரோனாவையும் நினைச்சுக்கிறேன், எல்லாம் மீன் வெட்டையும் நினைச்சுக்கிட்டு ஒரே பேச கொடுத்துருவோம்.
மீனை வெட்டும் போது அந்த மீனில் கத்தி வைக்கும் போது அவ்வளோ சாஃப்டாக அதுவே கொண்டு போய் இதாக வெட்டிடும். அந்த அளவுக்கு உள்ள சாஃப்டான மீன் தான் கடவுரா. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா மீனுக்கும் இது வந்து எப்படின்னா ஒரு 1 கிலோ 2 கிலோ மீன்லாம் டேஸ்ட் இருக்காது. 10 கிலோ 5 கிலோ 15 கிலோ இந்த மாதிரி உள்ள சைஸில் உள்ள கடவுரா தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
அதான் பொதுவாக சின்ன மீன் தானே டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு எல்லாமே சொல்லுவாங்க.
அதனால தான் நம்ம இதில் பங்கு போடுவோம். சின்ன மீன் டேஸ்ட் வந்து மற்ற மீன்களை டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடவுராவை பொறுத்த வரைக்கும், சீலாவை பொறுத்த வரைக்கும் 5 கிலோக்கு மேலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடவுராவை பொறுத்த வரைக்கும் 10 கிலோக்கு மேலே ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி பாறையில் 10 கிலோக்கு மேலே டேஸ்ட் இருக்காது. பாறை வந்து 10 கிலோக்குள்ளே தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடவுரா 10 கிலோக்கு மேலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் வச்சு விடுங்களேன்.
எனக்கு 10 பேர் காசு போடுவோம், இது போடுவோம்.
ஏன் சீட்டு குலுக்கி போடுங்க.
ஆளு கொஞ்சமா வெட்டி தந்துருங்க டே.
அந்த இது எடுத்து எடுத்து சொல்லிடு. அதை எடுத்துட்டு கையில் எடுத்து சொல்லிடு.
1 கிலோ மீன் வாங்குற ஆளுக்கு சென்னை
எனக்கு 2 கிலோ மீன் தான் மச்சான்.
எடுத்துக்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறியா ஃபுல்லாவே?
அப்படியே கீழே சென்னையை தனியாக எடுங்க.
வா.
காட்டுங்க மச்சான்.
தேவிக்கா தேவி கொடுக்க, தேவி கொடுக்க.
70 ரூபாய்க்கு கேட்டாங்க.
தேவியா மீனை விட்டு தருது இல்லடா. தேவி கொடு, தேவி கொடு.
இது தலை மாதிரி இருக்கா கூட பூரா கனவுரா விட நல்லா இருக்கு. இதை விட
குழம்பிட்டா
கூப்பிட்டாங்க.
சென தானே மச்சான், அவனுக்கு தேடி வரணும்.
தலையை எப்படி என்ன பண்றீங்க?
காக்கா இது
தலை எடுத்து ஓட்டு எடுத்து போட்டுவிடுவோம்.
தலை கடவுளா தலை
ஒரு கிலோ 150 ரூபாய்க்கு விற்கலாம்.
செதற ஆரோக்கிய தலை ஒண்ணு
50 கிலோ மீன் அன்னைக்கு வெட்டினாப்புலப்பா. எவ்வளோ மீன் தான் வெட்டினாப்புல.
போல அதெல்லாம் தேட விட்டு
எவ்வளோ மீன்
அப்புறம்
நான் அன்னைக்கு
நான் வெட்டினோட தண்ணிக்கிறேன், முத முதல்ல வெட்டினா போய்.
இருந்தாலும் வெட்டினோட அதை கிழமை ஓடிட்டு அவரும் ஓடிட்டு
டேஸ்ட் சாப்பிடுவான்.
என்ன சொன்னாங்க, ஆள் இல்லாம இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா சேர்த்து போட்டு ஹெலிகாப்டர் வாங்கி விட்டுருவோம்.
காக்கா இல்ல, காக்கா பெரிய கம்பெனி, இந்த கம்பெனிலாம் கிடையாது.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
காய போட்டு போறாங்க.
அது அங்க நல்ல மீன் இருக்கு, வாங்க முடியாது.
ஆ ஆல்ரெடி கைலி முடிஞ்சிருச்சு. இதை நவுண்டுக்கிறங்கம்மா, செவிட்டு ரத்தம் நல்லா தெரிக்குது.
மக்களே, இந்த வாரியர் ஃப்ரெஷ் ஃபிஷ் மார்ட்டில் வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே மீன்கள்லாம் கிடைக்கிது. நம்ம தொண்டி சுற்று வட்டார பகுதியில் வந்து ஃப்ரீ டோர் டெலிவரியும் பண்ணுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. இவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் தேவையானவங்களை வந்து தொடர்பு கொண்டு மீன்களை வந்து வாங்கி பயன்பெறுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.